ஸோ நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இது எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட்டு கந்த சஷ்டி கவசம் படித்தேன். ஸோ இப்போ வந்து நூற்றி எட்டு போற்றி என்னுடைய வேண்டுதலை நினச்சி நூற்றி எட்டு போற்றி சொல்லி இந்த புஷ்பத்தை வந்து முருகர் மேலே அர்ச்சதையாக பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன். பால் காய்ச்சி அதில் ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். ஸோ முருகருடைய வேலும் மயிலும் துணைங்கிற மாதிரி வேல் வழிபாடும் மயில் வழிபாடும் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இந்த மலரால தான் நான் அர்ச்சனை பண்ண போகிறேன். ஸோ என்னுடைய பூஜை கண்டினியூவாக பாருங்க. நன்றி. ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவினன் கூடியே போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை களைவனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றை ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர் வேலவனே போற்றி, ஓம் யோக சித்தியே போற்றி, ஓம் வயலுரானே போற்றி, ஓம் வள்ளி நாயகனே போற்றி, ஓம் விராலி மலையானே போற்றி, ஓம் விநாயகன் சகோதரனே போற்றி, ஓம் வேலவனே போற்றி, ஓம் வேத புதல்வனே போற்றி.
ஆ.
ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், முருகருடைய பூஜை முடிஞ்சிச்சு. செவ்வாய் ஹோரையில் வெத்தலை தீபம், நீங்கள் வெத்தலை வச்சு ஏற்றினாலும் சரி, இல்லை ஆறு தீபம் ஏற்றினாலும் சரி, இந்த மாதிரி தான் வெத்தலை கருகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஏழு செவ்வாய்க்கிழமை ஏற்றிக்கோங்க, ஏற்றி வழிபடுங்க. முருகருடைய நூற்றி எட்டு மந்திரமும் முடிஞ்சிருச்சு, பூஜை நிறைவடைந்துருச்சு. உங்களுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நன்றி.